முதலாவதாக அற்ப விசுவாசிகளே என்று யாரை குறித்து சொல்றாரு அப்படின்னா, கவலைப்படுகிறவங்களை பார்த்து. எதை குறித்து கவலைப்படுறவங்களை பார்த்து? என்னத்தை குடிப்போம், என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படுகிறவர்களை பார்த்து. இந்த மூன்று தான் இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். மூணு விஷயம் தான். என்னெல்லாம்? என்னத்தை சாப்பிட்றது, அடுத்து என்னத்தை குடிக்கிறது, எங்க எதை எதை உடுக்கிறது, ட்ரெஸ் இல்லையே, சாப்பாடு இல்லையே, அப்புறம் குடிக்கிறதுக்கு வேற குடின்னு நினச்சிடாதீங்க, நம்மெல்லாம் வேற மாதிரி யோசிச்சிடக்கூடாது. தண்ணி அல்லது எது குடிக்கிற சம்பந்தமான விஷயங்களை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்லியிருக்கிறார். யாரெல்லாம் இந்த விஷயத்தை குறித்து கவலைப்படுகிறோமோ, பொதுவாகவே நாளைக்கு நடப்பதை குறித்து நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு ஆண்டவர் ஏற்கனவே ஒரு செய்தியில் நம்ம பேசியிருக்கிறோம். சரிங்களா? நாளைக்காக என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீர்கள் என்ற ஒரு செய்தி நம்ம கேட்டிருக்கிறோம். இங்கே நம்முடைய வாழ்க்கையை குறித்ததான விஷயங்கள் இது. சாப்பாடு எதுக்காக சாப்பிட்றோம்? எதுக்காக உயிர் வாழ்றது? எதுக்காக குடிக்கிறோம்? உயிர் வாழ்றது. எதுக்காக உடுத்துறோம்? மானம் போகக்கூடாது. இதுதான் நம்முடைய லட்சியம். நல்லா ட்ரெஸ் போடணும், ஆண்டவர் நம்மளை உருவாக்கி இருக்கிறாரு, ஆண்டவர் படைச்ச ஆண்டவரால் படைக்கப்பட்டிருக்கிறோம், ஆகையினாலே நம்ம மிகவும் கவனமாக இருக்கணும்னு சொல்லி இந்த மூணு விஷயத்துல ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். மூணு விஷயம் யோசித்துக்கிட்டே இருப்போம். இதை குறித்து கவலைகள் ஏராளம் பேருக்கு உண்டு. நமக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த நல்ல சாப்பாடு, நல்ல ஆடைகள் நமக்கு இருக்கிறது. ஆனாலும் அதையும் தாண்டி நிறைய பேருக்கு கவலை, உயிரை குறித்து கவலை. அதுதான் நம்ம சொன்னோம், சாப்பாடு எதுக்கு? உயிர் வாழ்றதற்காக. ஆனா ஆண்டவர் மத்தேயு சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் அவருடைய சோதனை நேரத்தில் அவர் கொடுத்த பதில் என்ன? சோதனைக்காரன் வந்து கல்லுகளை அப்பமாக்கும்படி சொல்லும்போது நாலாவது வசனம் என்ன சொல்கிறது? அவர் பிரயோத்தனமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. It is written in the Bible. எங்க? உபாகமத்தில் எழுதியிருக்கிறதே. அப்போ உயிரை குறித்து கவலைப்படாதீங்க.
ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாலே என்ன இருக்கு? மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் அல்ல, சாப்பாட்டுல மாத்திரம் சாப்பிட்டாதான் ஒரு மனுஷன் உயிரோடு இருப்பான் அப்படின்றது சயின்ஸ், விஞ்ஞானம். ஆனா வேதம் என்ன சொல்லுது? ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அவன் உயிர் வாழ்வான். எசேக்கியா ராஜாவுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆண்டவர் கூட்டி கொடுத்தாங்க? பதினைந்து ஆண்டுகள். ஒரே ஒரு வார்த்தை இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு உயிரை கொடுத்திருக்கிறார். உயிர் எவ்வளவு பெருசா இருக்கும், எத்தனை கிலோ இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். கற்பனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் எத்தனை கிலோ இருக்கும்? நம்ம எவ்வளோ கிலோ இருக்குமோ அதான் நம்ம அப்படின்னு யோசித்து பாருங்க. இதெல்லாம் ஒரு இன்டீரியலா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். கரு உருவான அந்த நேரம் கண்ணுக்கே தெரியாத அந்த உயிர் அங்கே உருவாகிறது. என்னன்னே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆண்டவர் மட்டும்தான் பார்க்கிறார் அதை. அதுதான் உயிர், அந்த அளவு தான் உயிர். அதுக்கடுத்து வளர்றது உடல். நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஆண்டவர் அற்புதமாய் அதிசயமாய் யாருமே பார்க்கக்கூடாத ஒரு ஒரு காரியத்தை அவர் பார்க்கிறார். எலும்புகள் உருவாகும் விதம் அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. சரிங்களா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நாலு முக்கியமான விஷயம். அற்ப விசுவாசிகளாக இருக்கக்கூடாது. அற்ப விசுவாசி என்ன அப்படின்னா lack of faith. Lack of ஃபெய்த்னா ரொம்ப குறைவான ஒரு விசுவாசம். ஆண்டவர் ஒரு முறை சொல்லுவார்ல, கடுகு விதை அளவு. என்னது கடுகு? நமக்கான விசுவாசம் தானே சொல்றாரு. அது அதுதானே சொல்றாரு. அப்புறம் என்ன நிறைவை குறித்து சொல்றாரு. கடுகு அது சின்னதா இருக்கும், ஆனா விசுவாசம் வளர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கும் போது சின்ன கொஞ்சம் விசுவாசத்துல நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா என்ன செய்யணும்? நாளுக்கு நாள் விசுவாசத்துல வளரணும் என்றுதான் ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினாலே உயிரை குறித்து உயிரை குறித்து நம்முடைய எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதோ, என் வாழ்க்கை என்ன செய்ய போகுதோ அப்படின்னு நீங்க கவலைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பேர் என்ன? அற்பமான விசுவாசி. இந்த பேரை நம்ம என்ன செய்யக்கூடாது? நம்ம வாங்கக்கூடாது. நம்ம நைட்டு தூங்குறோம், காலையில் எழுந்திருக்கிறோம், அவர் கிருபை. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாரு? ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, என் வேலைக்காரன் பிழைப்பான், சுகமாவான், சொஸ்தமாவான். ஒரு வார்த்தை. நம்ம பாட்டு கூட பாடுறோம்ல, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, ஒரு வார்த்தை போதும். முத்துக்குமார் நீ நல்லா இருப்பாப்பா, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நான் சாப்பிடணும் சாப்பிடலையோ நான் நல்லா தான் இருப்பேன். உடனே நம்ம ஒரு கேள்வி கேட்க கூடாது, ஒரு பத்து நாள் சாப்பிடாம இருந்தா என்ன ஆகும் பாஸ்டர்?
ஆண்டவர் சொல்றாரு, ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு, நான் இப்படி சாப்பிட்டாதான் நீ உயிரோடு இருப்பேன்னா ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் நமக்கு போஜனம் கொடுப்பார். நேரத்துக்கு நேரம் எலியாவை காகம் கொண்டு போஷித்தவருக்கு நம்மை போஷிக்க தெரியும். ஆகையினாலே சாப்பாடை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, அதுக்கடுத்து நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நமக்கு ஏதோ ஆயிருமோ என்று சொல்லி ஏதாவது ஒரு நம்ம உடம்பை குறித்துதான சிந்தனை ஏதாவது இருக்குமானால் கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் மேல பாரத்தை வச்சுட்டு எங்க அப்பா பார்த்துக்கிருவாங்கன்னு சொல்லி வாழும்போது தான், விசுவாசத்தோடு வாழும்போது தான் அந்த விசுவாசத்துக்கு என்ன இருக்கு, ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை ஜீவியம் இருக்கு. இல்லை நான் எதை பற்றியும் சாப்பாடை பற்றி கவலைப்படுவேன், உடையை பற்றி கவலைப்படுவேன், நாளைக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பேன், அல்லது என் உயிரை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பேன், எதிர் என்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பேன், கவலை தான் என் வாழ்க்கையாக இருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு பேரு அற்ப விசுவாசி. ரெண்டாவது, கவலைப்படக்கூடாதுன்னு தான் முதல் செய்தி. கவலைப்படுறவங்களுக்கு கொடுக்கப்படுகிற பேரு அற்ப விசுவாசி. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மத்தேயு எட்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி ஆறாவது வசனத்தை யாராவது வாசிக்கலாம்.
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே,
அற்ப விசுவாசிகளே,
ஏன் பயப்படுகிறீர்கள்?
ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிக்கை மடிந்து போகிறோமே என்று சொல்லி கதறுகிறார்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு அவங்கள பார்த்து, மடிந்து போகிறோமே, உனக்கு கவலை இல்லையா? என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டமா இருக்கே, நாங்க இப்படி ஒரு இதுல அகப்பட்டுட்டோமே, இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமே, உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளை, ஏன் வார்த்தை பிடிங்க, ஏன் பயப்படுகிறீர்கள்? பயப்படுறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசிகள். ஷார்ட், அதாவது ரொம்ப ரொம்ப சாதாரண லிட்டில் ஃபெய்த் அப்படின்னு ஆங்கிலத்தில் போட்டிருந்தாங்க. நிறைய கமெண்ட்ரிஸில் நான் பார்க்கும்போது லிட்டில் ஃபெய்த், ரொம்ப குறைவான ஒரு விசுவாசம் உள்ளவர்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால என்ன செய்யக்கூடாது, நம்ம பயப்படக்கூடாது. அவரை மீறி நம்ம என்ன செஞ்சிட மாட்டோம், தண்ணிக்குள்ள விழுந்து செத்துட மாட்டோம். அவர் கூட தான் இருக்கிறாங்க. ஒரு வசனத்தை நீங்க படிச்சிருக்கீங்களா? சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்னாவது வசனம் என்ன சொல்லுது? உன்னதமானவரின் மறைவில் தங்குகிறவன் நிழல்னா என்ன? நிழலில் தங்குவான்னா என்னது? நிழல் எப்போ வரும்? நம்ம யாராவது போனாதான் நிழல் வரும், அப்படிதானே? அப்போ நிழல்னா என்ன? கூடயே தான் இருக்கிறான்னு வேதம் சொல்லுது. உன்னதமானவரின் உன்னதமான நம்ம கூட வர்றாரு, அந்த நிழல்ல நம்ம தங்கிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். நம்ம கூடயே இருக்கிறாரு, அதுதான் நிழல். எந்த நேரத்துல இருப்பாரு? எல்லா நேரத்துல நிழல் எந்த நேரத்துல தெரியும்? ஏன்னா அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம் வரும்போது அவர் நிழலா இருக்கிறார். கஷ்டங்கள் வரும்போது நிழலா இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படக்கூடாது. ஐயோ நாங்கள் மடிந்து போகிறோமே ஆண்டவரே, எங்களை விடுதலை செய்யுங்க என்று சொல்லி கதறும் போது, அல்லது பெருங்காற்று வருவதை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் போது, ஆண்டவரை பார்த்து ரொம்ப ரட்சியும் ஆண்டவரே என்று கதறி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள்? ஒரு முறை எலன் ஒயிட் அவர்கள் அப்படியே படகுல போயிட்டு இருக்கிறாங்க. கப்பலில் போயிட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு அதை நங்கூரம் எங்கேயுமே விழலை, போயிட்டே இருக்கிறாங்க, நங்கூரம் எங்கேயுமே விழலை. பயங்கரமான மோசமான ஒரு கண்டிஷன்ல அந்த அம்மா இருக்கும்போது அவங்க ப்ரேயர் பண்றாங்க, ஆண்டவரே என்ன செய்யணும்னு தெரியல, நீங்க தான் உதவி செய்யணும் போது ஒரு தூதன் வந்தானா, இந்த சமுத்திரத்தின் தண்ணீர் அனைத்தும் வற்றி போன பின்புதான் உனக்கு மரணம் வரும் அம்பாட்டு சொல்லிட்டு போயிட்டான். இந்த சமுத்திரத்தில் உள்ள அத்தனை தண்ணீரும் வற்றி போன பிறகுதான் உனக்கு மரணம் வரும் அப்படின்னா, அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு இந்த பிரச்சனைனால உனக்கு என்ன செய்யாது, மரணம் வரப்போவதில்லை, ஆண்டவர் கூட இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல நங்குரம் மாட்டுச்சு ஒரு இடத்துல, வெளியில வந்தாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படுகிறவங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற பேர் என்னன்னா அற்ப விசுவாசி. மத்தேயு சுவிசேஷம் பதினாலு, இதை மத்தேயுல தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். அழகா மத்தேயு தான் சூப்பரா அற்ப விசுவாசி என்று லிஸ்ட் போடுவார். மத்தேயு ஒரு டாக்ஸ் கலெக்டர், சரிங்களா? மூணாவது அனுபவம் என்ன அப்படின்னா, மத்தேயு பதினாலுல ஏற்கனவே நம்ம இந்த செய்தியை நம்ம கேட்டிருக்கிறோம். பதினாலாம் அதிகாரத்தில் இந்த செய்தியை நம்ம கேட்டிருக்கிறோம். முப்பதாவது வசனம் படிங்க.
காற்று பல பலமாய்
காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான்.
பயந்து
உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
சந்தேகப்படுகிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அற்ப விசுவாசியே. சந்தேகப்படுகிறவர்களை பார்த்து முதலாவது என்ன நம்ம பார்த்தோம்? கவலைப்படுகிறவங்களுக்கு பேர் என்ன? அற்ப விசுவாசி. ரெண்டாவது என்ன பார்த்தோம்? பயப்படுகிறவங்களுக்கு பேர் என்ன? அற்ப விசுவாசி. சந்தேகப்படுறவங்களுக்கு பேர் என்ன? அற்ப விசுவாசி. மறந்துடக்கூடாது. கவலை, பயம், சந்தேகம். ஏமா கவலை, பயம், சந்தேகம் நம்முடைய லைஃப்ல வரவே கூடாது. அது எதிர்காலமாக இருக்கலாம், அல்லது யாரை குறித்து இருக்கலாம். இந்த மூணு விஷயம் வரவே கூடாது. ஆண்டவரை குறித்து வரவே கூடாது. என் ஆண்டவர் நான் மூழ்கி போய் கொண்டிருந்தாலும் என்னை காக்க வல்லவர், என்னுடைய கரம் பிடிக்க வருவார் என்கிற நம்பிக்கை நமக்கு நாளுக்கு நாள் விசுவாசத்திலே அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் மருத்துவமனைக்கு சென்றாலும் என் ஆண்டவர் என்னை தூக்கிவிட வருவார், மருத்துவராய் வருவார். அல்லது நான் எங்கே இருந்தாலும் அங்கே தூதர்களை அனுப்பி என்னை காப்பாற்ற வருவார் என்ற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். எப்போ இந்த செவன்த் டே சபைக்குள்ள என்னைக்கு அங்கமானமோ அப்பொழுதே நமக்கு நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. என்ன பொறுப்பு அப்படின்னா, முத்தூதின் சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மேலான ஒரு ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நம்மளை விட்டா வேற யாரு கொடுப்பா? யாருக்கு தெரியும்? பெரிய பெரிய மேதைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாத சத்தியம் யாருக்கு தெரியும்? பேதைகளாகி நமக்கு தெரியும். பலவான்களை வெட்கப்படுத்தும்படி ஆண்டவர் பலவீனர்களை தேர்ந்தெடுக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி ஆண்டவர் யாரை தேர்ந்தெடுக்கிறார்? பைத்தியங்களை. நாங்களாம் பைத்தியம், இன்னைக்கு வெட்கப்படுத்துறோம் எல்லாத்தையும். என்னடா இவன் என்னமோ கிராமத்துல ஏதோ தமிழ் மீடியம் படிச்சாங்க, பைபிளே தெரியாது, ரெண்டாயிரத்துல தான் பைபிளை தொடுறாங்க, இப்ப என்னடா பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. பைத்தியக்காரர்களா இருக்க வேண்டிய நம்மளை ஞானிகளை வெட்கப்படுத்துவதற்காக ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்துறது. ஞானிகளை பார்த்து சொல்றோம், நீங்க செய்யறது தவறு, வேதம் எப்படி சொல்லுகிறது, ஆண்டவர் இதை சொல்லியிருக்கிறார் என்று அவர்களை கூட என்ன செய்யறோம், வெட்கப்படுத்துற அளவுக்கு சத்தியம் போய் கொண்டிருக்கிறது. பவுல் வெட்கப்படுத்தினார் நிறைய பேரை, ராஜாக்கள் மத்தியில, ஞானிகள் மத்தியில பயங்கரமான ஒரு ஊழியத்தை செஞ்சார். அன்பான தேவ பிள்ளைகளே, சந்தேகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை குறித்து வரவே கூடாது. ஆண்டவர் சொன்னார், அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொன்னார். நாலாவது கடைசியாக நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், மத்தேயு பதினாறாம் அதிகாரம். அப்படியே லைனாக தான் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். மத்தேயு பதினாறு, இதுல ஒரு முக்கியமான ஒரு செய்திக்குள்ளாக நம்ம போறோம். பதினாறாம் அதிகாரத்துல எட்டாவது வசனம் படிங்க.
இயேசு
இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோஜனை பண்ணுகிறது என்ன? இன்னும் நீங்கள் உணரவில்லையா? ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதை நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி? அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். இதுல இருந்து ஒரு பாயிண்ட் நம்ம எடுக்கணும். இல்ல, ஆண்டவர் அற்ப விசுவாசிகள் நீ எதுக்காக சொல்றாரு? யாராவது இதை பார்த்தீங்களா? உணராது இருக்கும்போது, சத்தியத்தை உணராது இருக்கும்போது நமக்கு பேர் என்ன? அற்ப விசுவாசியே. அங்கே போதனை கொடுத்தது உனக்கு உணர்வு இல்லையா? அன்னைக்கு ஓய்வு நாளிலே செய்தி கொடுக்கப்பட்டதே உனக்கு அந்த உணர்வு இல்லையா? புதன்கிழமை கொடுக்கப்பட்டதே அந்த உணர்வு இல்லையா? வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்டதே அந்த செய்தி உனக்கு அந்த உணர்வு இல்லையா? உணர்வு இல்லாத போது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? நமக்கு என்ன பேரு? ஒருவேளை ராஜாவா இருக்கலாம், ராணியா இருக்கலாம், அதுவா இருக்கலாம், ராஜா இருக்கலாம், ஜெபாவா இருக்கலாம், ஏதோ ஒரு பேரை இருக்கலாம். ஏன்னா என் பேரும் ஜெபராஜ் தான். சரியா? ஒரு காலத்தில் ஜெபமே இல்லாத ஒரு ராஜா தான் இருந்தேன் நான். என் பிள்ளைகளுக்கெல்லாம் அதான் ஜெபா, ஜெபா, ஏஞ்சலின், ஜெபா, எப்படியோ இருக்கலாம் நம்மளுடைய லைஃப்ல. ஆனா நம்ம உணராது இருக்கும்போது நமக்கு என்ன பேரு? என் பேர் என்ன? என் பேரு சூப்பர் பேர் ஆண்டவர் வைக்கிறார், அற்ப சுவாசி என்ற பேர். நம்முடைய சர்டிபிகேட்ல அற்ப விசுவாசி என்ற பேர் எழுதப்பட்டா எப்படி இருக்கும்? யோசிங்க. விசுவாச பட்டியலில் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச பட்டியல விசுவாசத்தினாலே என்கிற அந்த பதத்துக்கு பதிலாக அற்ப விசுவாசத்தினாலே அப்படி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த லிஸ்ட் எப்படி இருக்கும்? பார்க்க அருவருப்பா இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, புளித்த மாவை குறித்து சதுசேயர் பரிசேயருடைய புளித்த மாவு. ஆக்சுவலா ரெண்டு புளித்த மாவு இருக்கு. ஒன்னு பரலோகத்தை குறித்த புளித்த மாவு, அதையும் இதையும் போட்டு குழப்பக்கூடாது. பரிசேயர் சதுசேயர் ஏரோதுடைய புளித்த மாவு இருக்கு. இது வந்து தவறான உபதேசங்கள்.
துர்க்குணம், பொல்லாப்பு, இதெல்லாம் அதை குறித்து தான் புளித்த மாவுன்னு சொல்லுவாரு. ஆனால் பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறதுனா, அந்த புளித்த மாவு எதை குறித்து சொல்லுதுன்னா சத்தியத்தை குறித்து சொல்லுகிறது. சத்தியத்தை நம்ம சொல்லும் போது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுமா, புளித்த மாவு போல உலகம் முழுவதுமாக சென்று இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் இன்னைக்கு ஆண்டவருடைய அன்பை ருசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. அந்த புளித்த மாவை குறித்து ஒரு பக்கம் சொல்ல, இங்கே ஆண்டவர் சொல்றது என்ன அப்படின்னா, பரிசேயர் சதுசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை குறித்து வேகமா நம்ம படிக்க போறோம். எங்க அப்படின்னா மத்தேயு பதினாறுல ஆண்டவர் சொல்றாருல, பன்னெண்டாவது வசனம் படிச்சோம்ல, அப்பத்தின், அதாவது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேச குறித்து உபதேசத்தை குறித்தே சொன்னார். அப்போ புளித்த மாவு என்பது பரிசேயர் சதுசேயருடைய என்னது? உபதேசம். உபதேசம், போலியான உபதேசம். இன்னைக்கு எத்தனையோ சபைகள்ல இந்த புளித்த மாவு சொல்லப்படுகிறது, போலியான உபதேசம் கொடுக்கப்படுகிறது, பைபிளுக்கு புறம்பான உபதேசங்கள் கொடுக்கப்படுகிறது, அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கொடுக்கப்படுகிறது. அநேக மக்கள் மனுஷங்களை பார்க்கறாங்க, வேதத்தை பார்க்கல. ஐயோ அவரா, அவர் போற சர்ச்சை நல்லா தான் இருக்கும் அப்படிலாம் யோசிக்க கூடாது. புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்றார். சரிங்களா? அது மட்டும் இல்லை, மார்க் எட்டு பதினஞ்சை பாருங்க. ஏரோதின் புளித்த மாவை குறித்தும் எச்சரிக்கையா இருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஏரோதுடைய புளித்த மாவு, ஏரோதனுடைய புளித்த மாவு என்ன கேக்குறீங்களா? ஏரோதனுடைய புளித்த மாவு என்ன? ஏரோது என்ன போதனை பண்ணா? சரி, உங்கள்கிட்ட கேட்டா சொல்ல மாட்டீங்க. அவன் சகோதரனுடைய மனைவியை வச்சுக்கிட்டு இருந்தான். அதைத்தான் யோவான் ஸ்நானன் கேட்கிறாரு. அதுக்கு போய் தண்டனை கொடுத்து கழுத்தை வெட்டிட்டு போயிட்டாங்க. இவனுடைய போதனை என்ன? போதனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே சி ஒரு தூதன் வந்து அடிச்சு போடுறான், செத்தே போறான். நான் தான் எல்லாம், நான் தான் கடவுள். எல்லாரும் சொல்றாங்க ஏரோதை போல உண்டா, ஏரோது போல உண்டா. மேன்மையாக அவனை குறித்து பேசும்போது ஆண்டவர் அடித்துக் கொள்கிறார். ஏரோதை குறித்து என்ன செய்யணும்? புளித்தமாவை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும். உபதேசம், ஏரோதனுடைய உபதேசத்தை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவருக்கு மேல தன்னை உயர்த்தக்கூடாது. அப்படி ஒரு உபதேசம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஒன்று கொரிந்தியர் ஐந்து எட்டு சொல்கிறது, பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடு ஓடும் அல்ல, துப்புரவு என்னும் புளிப்பில்லா அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகை ஆசரிக்க வேண்டும். துப்புரவு உண்மை என்பது புளிப்பில்லாத மாவு. புளிப்புள்ள மாவு என்பது துர்க்குணம், பொல்லாப்பு. இந்த புளித்த மாவு இருக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையில. அப்படி இருந்துச்சுன்னா அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை என்னது? அற்ப விசுவாசியே. சுத்தமா இருக்கணும். வாழ்க்கையிலையும் சரி சத்தியத்திலையும் சரி தெளிவான முறையில இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் அஞ்சு ஆறுல, நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல, கொஞ்சம் புளித்த மா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? இப்ப கொஞ்சம் நம்ம பாசையில வருவோமே. இப்ப தோசை மாவு லேசா புளிச்சிருக்கு. இந்த கூழ் காய்ச்சிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? கிராமங்கள்ல லேசா புளிப்பு உள்ள ஊற்றுவாங்க, அது கொஞ்சம் புளிச்சிரும். அந்த புளிப்பை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தயிர் பண்றோம்ல, தயிர் எப்படி பண்ணுவீங்க? காய்ச்சி வச்சோன்னா தயிரை மாறிடுமா? என்ன பண்ணணும்? அதை புளிப்பை ஊற்றணும். இன்னொரு புளிப்புள்ள தயிரை ஊற்றினா தான் அது தயிராக மாறும். இன்னைக்கு ஒரு புளித்த மாவு எல்லாத்தையும் என்ன செஞ்சிருமா? அதனாலதான் சபையில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய இருக்கும். ஏதாவது ஒரு ரெண்டு புளித்த மாவு இருந்துச்சுன்னா சபையை நாசம் பண்ணிட்டு போயிடும். அதனால தான் நிறைய நேரத்தில் என்ன பண்ணிடுறாங்க, மெம்பர்ஷிப்பை எல்லாமே எல்லாம் எடுத்து போர்டை வச்சு ஒரு தவறான ஒரு மனுஷனை என்ன பண்றாங்க, சபையை விட்டு நீக்கம் செய்யறாங்க. ஏன்னா சபை முழுவதுமாக கெட்ட பேர் வந்துடும். புரியுதுங்களா? இப்போ அதாவது கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? ஆகையினால நம்ம இந்த புளித்த மாவை குறித்து எப்படி இருக்கணும்? பரிசேயருடைய புளித்தமா, சதுசேயருடைய புளித்த மாவு, ஏரோதுடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்றார். அப்படி உணர்வற்ற நிலையில இருந்தோம்னா நமக்கு பேர் என்ன சொல்ல மாட்டீங்களே? அற்ப விசுவாசி. இந்த பேரை மட்டும் நம்ம வாழ்க்கைக்குள்ள வாங்கவே கூடாது. இந்த நாலு விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. ஏன்னா மார்ட்டின் லூத்தருடைய வாழ்க்கையில ஒரு அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சார், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நீங்க பதினோராம் அதிகாரத்தை படிங்க. விசுவாசத்தினாலே எப்படியெல்லாம் சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின்
உக்கிரத்தை அழைத்தார்கள். அந்த
விசுவாசிக்கிறோமா? விசுவாசிக்கிறோம். இயேசு இருக்கிறார் உயிரோட, விசுவாசிக்கிறோமா? விசுவாசிக்கிறோம். தூதர்கள் இருக்கிறார்கள், விசுவாசிக்கிறோமா? விசுவாசிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே ஏசப்பா கூட இருப்பாங்க, நம்புறோம், விசுவாசிக்கிறோம். சபைக்கு வரும்போது விசுவாசிக்கிறோம், என் ஆண்டவர் கூட இருக்க. அந்த விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமே ஒழிய, அற்ப விசுவாசம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆபத்தை கொண்டு வரும். கவலை அற்ப விசுவாசமா மாறிடும். பயம் அற்ப விசுவாசமா நம்மளை மாத்திரும். சந்தேகம் அற்ப விசுவாசமா மாத்திரும். உணர்வில்லாத இருந்தீங்கன்னா, சத்தியம் சொல்லும் போது உணர்வில்லாத இருந்தீங்கன்னா, நீங்க ஒரு காலத்துல அற்ப விசுவாசியா, சாதாரண ஒரு விசுவாசியா, ஒண்ணுக்கு உதவாத ஒரு விசுவாசியா மாறிடுவீங்க. ஆகையினால இந்த சத்தியத்தை உணர்ந்து ஆண்டவருக்காக நிற்போம், கடைசி வரைக்கும் நிற்போம், இந்த சத்தியத்துக்காக நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.